ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்துட்டு இந்த தகராறுக்கு அண்ட் பிரச்சனைக்கு எல்லாமே உஷாராக தயாராகிட்டு இருக்காங்க malli அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து என்னதான் சந்தோஷம் இருந்தாலும் பிடிச்சாலும் இந்த வாழ்க்கை வேணும் அப்படின்னு தான் அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. அது அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. பட் ஆனால் அந்த கிடைச்ச அந்த பொக்கிஷத்தை வந்துட்டு யாராவது வந்து உடைச்சாங்கன்னா சும்மா இருவாங்களா? கண்டிப்பாக வந்து சும்மா விட மாட்டாங்க. ஸோ அதுக்கு எப்பவுமே ஆயத்தமாக தான் இருக்காங்க malli. ஆனால் vijay அப்படி கிடையாது. இத்தனை நாள் வந்து malliயை மிஸ் பண்ணியிருந்தாரு. பட் ஆனால் malli கூட சந்தோஷமா இருக்கணும், அவ கூட நல்லா ஸ்பெண்ட் பண்ணணும், அவளை அழுகவே விடக்கூடாது, இனியாவது அவளை பார்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. முதல் வந்து malliயை வந்து டோட்டலாகவே நினைக்கவே மாட்டாரு. மெயினாக வெண்பா தான் மைண்ட்ல இருப்பாங்க. ஸோ ஆனால் வெண்பாவும் இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில வெண்பாக்காகவும் அண்ட் அவருக்காகவும் அவங்க வாழ்க்கையே வந்துட்டு நிறைய அர்ப்பணம் செஞ்ச malliயை நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு மெயினான நோக்கத்துல தான் வந்துட்டு அவர் பார்த்துட்டு இருக்காரு. ஆனா malliக்கு வந்து டவுட் வந்துருச்சு, நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெண்பாக்கு தான் ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுல வரும் ஒரு ஒரு பயம் வந்திருக்கு. ஸோ எப்படி அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா, அங்க இருக்கிற பர்சன் மேல அவங்களுக்கு டவுட் வந்துருச்சு. அதான் அந்த ரூம் சர்வன் பார்க்கும்போதே வந்துட்டு அவரை பார்த்தாலே எனக்கு வந்து டவுட்டாவே இருக்குங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை விடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா vijay கூப்பிட்டும் கூட malli வந்துட்டு அவங்க அவங்க கூட ரூம்ல இல்லாம வந்துட்டு இல்ல நான் வெண்பாவை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு வெண்பாவை பார்க்கறதுக்கு போறாங்க. கரெக்டா போகும்போது அந்த குழந்தையும் ஒன்றும் ஆபத்து இல்லாம ஊஞ்சல்ல விளையாண்டுட்டு இருந்தது. அவங்க நினைச்ச மாதிரியே ஒரு ஆபத்தும் காத்துட்டு இருந்தது. கரெக்டா வெண்பா வந்து கார்ல வந்து விழுக போறாங்க. யாரோ வந்து இடிக்க வராங்க. அந்த கார் இடியிலையும் வந்து வெண்பாவை வந்துட்டு காப்பாத்துறாங்க malli. malli நினைச்சது எம்மோ என்னமோ ஆபத்து இருக்கு, ஆனா அது வெண்பாக்கு வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி. இப்ப vijay malli வந்து ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறனால அவங்க கூட வந்த ஒரே ஒரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா வெண்பா மட்டும்தான். ஸோ அந்த குழந்தையும் நம்ம கேர்ஃபுல்லா பாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கோட தான் அவங்க malli வந்து இருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் வந்து கா காப்பாத்துறாங்க. அவங்களும் நல்ல பர்சன் கிடையாது. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நிஷா அனுப்புனார் ஆளு. அண்ட் then வந்து ராஜி அனுப்புன ஆளு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க இவங்க கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிஷா அனுப்பின ஆட்களையும் வந்து கண்டிப்பா நோட் பண்ணுவாங்க. ஸோ இவங்களும் வந்து நல்ல பர்சன் இல்லைன்னு கண்டுபிடிப்பாங்க. ஸோ அதுல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களையும் திருப்பி அடிக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. ஸோ இதுல இருந்து எப்படியாவது வெளியில வரதா பார்ப்பாங்க. ஆனா vijay வந்து பாத்தீங்கன்னா இன்னியாவது சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல எல்லாமே மறந்துட்டு அவரை சுத்தி இருக்கிற பிரச்சனையை கூட அவர் வந்து பெருசா நோட் பண்ணாம இருக்காரு. ஆனா malli ஒன்னொன்னா நோட் பண்ணி கண்டிப்பா வந்து இதுக்கான சொல்யூஷன் கண்டுபிடிச்சு அங்கிருந்து வெளியில வர்றதுக்கு பார்ப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.